அழகான கிராமத்தில் 4ஆம் வகுப்பு படிக்கும் சுபி என்ற சிறுமியும் அவளுடைய செல்ல நாய்க்குட்டி ரவியும் வாழ்ந்து வந்தனர். இருவரும் எப்போதும் ஒன்றாகவே விளையாடி சிரித்து மகிழ்ந்திருந்தார்கள். ஒரு நாள் ரவி சுபியை விட்டு தனியாக சென்று விட்டான். சுபி மனம் வருந்தி ரவியை தேடி அலைந்தாள். எங்கு தேடியும் ரவி கிடைக்காததால் சோகத்துடன் ஒரு மரத்தடிக்கு நடந்து வந்தாள். அங்கே ரவிக்குட்டி மயங்கி கிடந்தான். பதறிய சுபி ரவியை தூக்கிக் கொண்டு உடனடியாக கால்நடை மருத்துவமனைக்கு சென்றாள். மருத்துவர் ரவிக்கு சிகிச்சை அளித்தார். மருத்துவரின் சரியான சிகிச்சையால் ரவிக்குட்டி பிழைத்துக் கொண்டான். தனது செல்ல நண்பன் பிழைத்த மகிழ்ச்சியில் சுபி ஆனந்த கண்ணீருடன் ரவியை கட்டி அணைத்துக் கொண்டாள். இந்த சம்பவம் சுபிக்கும் ரவிக்கும் இடையேயான பாசத்தையும் ஒருவரையொருவர் கவனித்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் ஆழமாக உணர்த்தியது. நீதி: உண்மை அன்பு இருந்தால் எந்த ஆபத்திலிருந்தும் நாம் நமது அன்புக்குரியவர்களை காக்க முடியும்.